விஜய்க்கு வந்து என்ன ரசிகர்கள் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்காங்களா? கர்நாடகாவில் இல்லையா? கேரளாவில் இல்லையா? ஆந்திராவில் இல்லையா? ஏன் தமிழக வெற்றி கழகம் வச்சிய அப்படின்றாரு. இவருக்கு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெல்றதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்போ மூணாவது இடத்த யார் பிடிக்கிறது, இதில் தான் போட்டி, விஜயா சீமானா. இதே போல் இணையம் ஃபுல்லாமே வைரலாகிறது இதை தான் இருக்குது. கொஞ்சமாவது வந்துச்சுன்னா அவர்கிட்ட போட்டி போட்டு நில்லுங்க, களத்தில் நில்லுங்க. நீங்களே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நிற்கதே போறியா, அவர் நிற்க போகிறாப்புல. மூணாவது இடத்துல யார் வரணும்னு போட்டி போடுங்க. அதை விட்டுவிட்டு நீங்கள் போகிற போக்கில் இது இப்படி வைக்கணும், ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறேன், இப்படி தான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு என்ன தமிழ்நாட்டு உங்களுக்கு குத்தகை விட்டுருக்கா? கட்சி பேரில் எப்படி வைக்கணும், எங்கே எங்கே ஆரம்பிக்கணும்ட்டு ஆ உங்களுக்கு தான் குத்தகை விட்டுருக்காது. யார் யார் விஜய் ரசிகர்கிட்டையும் நீங்கள் செருப்படி வாங்க போறிய, அதான் நடக்க போகுது. உங்களுக்கு நான் நாம் தமிழர் முன்னாள் தம்பிகள் அடிக்க போகிறாங்களா, இல்லை விஜய் ரசிகர்கள் வந்து அடிக்க போகிறாங்களான்னு தெரியல. இப்படி வாயை வச்சுக்கிட்டு பேசின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அரசியலில் இருக்கிறவங்க ஒரு பக்குவத்தோட எப்படி பேசணும்னு நினைப்பாங்க. இப்போ ரசிகராக இருந்து இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அவர். அங்கே இருக்கிற ரசிகர்களாகத்தான் இருக்குது. அதுக அதுக அஜித்துகளோடையே சண்டை போட்டுக்கிட்டுங்க, அஜித் ரசிகர்களோடய சண்டை போடுங்க. இப்போ சீமானை எங்கனையா பார்க்கும்போது எவனாவது கூடி சீக்கிரமே கூட்டத்துலேருந்து கல்லடி வர போகிறதா, கல்லில் அடிபட்டு வாங்க போகிறாரா, இல்லை செருப்படி வாங்க போகிறாரான்னு தெரியலை. கூடிய சீக்கிரம் அதான் நடக்க போகுது. நாங்களும் அதை பார்க்கத்தே போகிறோம், பொறுத்திருக்கிறோம், நடக்குதுன்னு பார்ப்போம். ஏன்னா நீங்கள் வாயை வச்சுக்கிட்டு இருக்க மாட்டியே, தவளை தன் வாயாலே கிடப்போகுதுன்ற மாதிரி சீமான் அவர் வாயாலவே கிடப்போகிறாரு. அது கூடிய சீக்கிரமே விஜய் ரசிகர்கள்ட்டையே அடி வாங்குவார்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன.